அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு ஒரு இங்கிலீஷ் மேகசின் படிக்கும்போது ஒரு article escalating religious intolerance in India அப்படின்ற தலைப்பில் படித்தேன். அதாவது இந்தியாவில் பெருகி வரும் மத சகிப்புத்தன்மை இல்லாமை, அதை பற்றி ஆர்டிக்கல். பிரிட்டிஷ்காரன் காலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவன் நம்மளை பிளவுபடுத்தி ஆட்சி பண்ணுறதுக்கு டிவைட் அண்ட் ரூல் மதத்தை கையில் எடுத்தான். இண்டிபெண்டன்ஸ் வந்த அப்புறம் நம்முடைய அரசியல் கட்சிகள் அவர்கள் வாழ்வதற்காக நம்மை நிரந்தரமாக பிளவுபடுத்தி வைத்திருக்கிறார்கள். இதனால நூற்றுக்கணக்கான உயிர்கள் ஆண்டுதோறும் பலியாகின்றன. இப்படி அந்த ஆர்டிக்கிள் போய்கிட்டே இருக்குதுங்க. படிக்கும்போது மனசு ரொம்ப வலிச்சுது. அப்போ என்னுடைய தமிழாசிரியர் பள்ளிக்கூட நாட்களில் சொன்ன ஒரு கதை ஞாபகம் வந்தது. இந்த கதை ஒவ்வொருத்தவனுக்கும் நினைவு இருந்தாலே மத சண்டையே வர வாய்ப்பு இல்லை. அந்த கதையை இப்போ சொல்கிறேன், கேளுங்க. ஒரு புறா குடும்பம் ஒரு கோயில் கோபுரத்தில் குடியிருந்ததுங்க. அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுற வேலைகள் நடக்கவே கோபுரத்தை சுத்தம் பண்ணாங்க. இந்த புறா குடும்பத்துக்கு அங்கே தங்க வாய்ப்பு இல்லைங்க. ராவோட ராவா பறந்து போய் ஒரு தேவாலயம், சர்ச்சு, அதில் கூம்பா ஒரு கோபுரம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே போயிட்டு கொஞ்ச நாள் வாழ்ந்துக்கிட்டு இருந்துங்க. அந்த சர்ச்சுக்கும் திருவிழா வந்துடுச்சு. அதனால் கோபுரத்தை அழகாக சுண்ணாம்படித்து சுத்தம் பண்ணுற வேலையை பார்த்தாங்க. அங்கேயும் வாழ வழி இல்லை. அங்கேருந்து பறந்து போய் ஒரு பள்ளிவாசல், அதில் இருக்க கூம்பு வடிவ கோபுரத்துக்குள்ளே போய் உக்காந்துக்குச்சுங்க. அங்கே கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருந்ததுங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ரம்ஜான் வந்துருச்சு. ரம்ஜானுக்காக அந்த பள்ளிவாசலை சுத்தம் பண்ணி தொடச்சி கழுவி எல்லாம் பண்ணாங்க. அங்கேருந்து புறா குடும்பம் பறந்து போய் மறுபடி அந்த கும்பாபிஷேகம் செஞ்சாங்க இல்லையா, அந்த கோயிலுக்குள்ள கோபுரத்தில் போய் உக்காந்து வாழ ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்போது ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து கீழே பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் கூட்டமாக ஓடுறாங்க, ஒருத்தவங்களை ஒருத்தவங்க தாக்கிக்கிறாங்க, வெட்டிக்கிறாங்க, சாகுறாங்க. இதை பார்த்துட்டு ஒரு குஞ்சு புறா அது அவங்க அம்மாவை கேட்குது, என்னம்மா அது அப்படின்னு.
மத சண்டை நடக்குதும்மா, இந்த மக்கள் வெவ்வேறு மதங்களை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் ஒற்றுமை இல்லாமல் மத சண்டை நடக்குது, அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க அப்படின்னு சொல்லுச்சு. உடனே இந்த குஞ்சு புறா கேட்டது, அம்மா நாம் கொஞ்ச நாள் இந்த கோயிலில் இருந்தோம், அப்பயும் நாம் புறா தான். கொஞ்ச நாள் இந்த சர்ச்சில் இருந்தோம், அப்பயும் நாம் புறா தான். ஒரு சில மாதம் நம்ம பள்ளிவாசலில் வேற குடியிருந்தோம், அப்பயும் நாம் புறா தானே. இப்போ மறுபடி கோயில் கோபுரத்தில் இருந்திருக்கோம், இப்போவும் நாம் புறா தான். இது ஏன் இந்த மனுஷங்கள் உணரல அப்படின்னு சொல்லிச்சு. உடனே இந்த தாய் பறவை அந்த குஞ்சு புறாவை தட்டி கொடுத்து, நாம் எப்பவும் புறாக்கள் தான், அது கோயிலோ தேவாலயமோ பள்ளிவாசலோ எங்கே வாழ்ந்தாலும் நாம புறாக்கள் அப்படிங்கிறத நாம மறந்துடல. ஆனால் இந்த மனிதர்கள் தாங்கள் மனிதர்கள் என்பதை மறந்து இந்துவாக, முஸ்லீமாக, கிறிஸ்தவனாக தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு வெட்டி கொண்டு சாகிறார்கள். அதனால தான் புறாக்களாகிய நாம் உயரத்தில் உட்கார்ந்துருக்கிறோம். மனிதன் கீழே தன்னை வேறுபடுத்தி கொண்டு வெட்டி கொண்டு சாகிறான். அருமையான கதை இல்லைங்களா? வாழ்க வளமுடன்.